ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளிச் செய்த திருச்சந்த விருத்தம் 19வது பாசுரம். புள்ளதாகி வேத நான்கும் ஓதினாய் அதன்றியும் புள்ளின் வாய்ப்பிளந்து புட்கொடி பிடித்த பின்னரும் புள்ளை ஊர்தி ஆதலால் அது என் கொல் மின்கொள் நேமியாய் புள்ளின் வாய் புள்ளின் மெய்ப்பகை கடல் கிடத்தி காதலித்ததே. புள்ளதாகி வேத நான்கும் ஓதினாய் அதன்றியும் புள்ளின் வாய் பிளந்து புட்கொடி பிடித்த பின்னரும் புள்ளை ஊர்தி ஆதலால் அதென்கொல் மின்கொள் நேமியாய் புள்ளின் மெய்ப்பகை கடல் கிடத்தல் காதலித்ததே. ரொம்ப ஸ்ட்ரெயிட்டான மீனிங் தான். பிரகாசம் உடைய திருவாழி ஆழ்வானை வலம் ஏந்திய பிரானை மின்கொள் நேமியாய், நேமின்னா சக்கரம், அதான் அர்த்தம். புள்ளதாகி வேத நான்கும் ஓதினாய் அன்னமாகி அருமறையை ஈந்தாய், சாதாரண அர்த்தம். அதன்றியும் மேலும் புள்ளின் வாய் பிளந்து பகாசுரன் என்ற அசுரன் கொக்காய் வர அவன் வாய் பிளந்தாய். புட்கொடி பிடித்த பின்னரும் கருடனை உனது கொடியில் இருக்கச் செய்தாய். மேலும் பின்னரும் மேலும் புள்ளை ஊர்தியாதலால் கருடனையே உன்னுடைய வாகனமாக கொண்ட. இது இப்படி இருக்க நீ என்ன பண்ண? இதுவாறு இருக்கையில் கருடனின் உண்மை பகையான புள்ளின் மெய்ப்பகை யார்? திருவனந்தாழ்வான் அணையில் அது புள்ளின் மெய்ப்பகை கடல் கிடத்தல் காதலித்ததே. இவ்வாறு இருக்கையில் கருடனின் உண்மை பகையான திருவனந்தாழ்வான் அணையில் கடலில் துயில் செய்வதில் காதல் கொண்டது எதற்கு அப்படிங்கிற புரியுதா உங்களுக்கு? மெசேஜ் கிடச்சி கொடுத்துன்னு நினைக்கிறேன், ஒன்றும் கஷ்டம் இல்லை. அதாவது புள்ளதாகி வேத நான்கும் ஊதினாய், புள்ளின் வாய் பிளந்தாய், புட்கொடி பிடித்தாய், புள்ளை கருடனை வாகனமாக கொண்டாய். அது அப்படி இருக்க கருடனின் மெய்ப்பகையான உண்மையான பகையான திருவனந்தாழ்வான் அணையில் கடலில் கிடத்தலில் ஏன் காதல் கொண்டாய் அப்படின்னு கேட்குறோம். அந்த பாசனம் பிடிச்சலாமா? புள்ளதாகி வேத நான்கும் ஓதினாய் அதன்றியும் புள்ளின் வாய் பிளந்து புட்கொடி பிடித்த பின்னரும் புள்ளை ஊர்தி ஆதலால் அதென்கொல் மின்கொள் நேமியாய் புள்ளின் மெய்ப்பகை கடல் கிடத்தல் காதலித்ததே. புள்ளின் மெய்ப்பகை கடல் கிடத்தல் காதலித்ததே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.